ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல்ல இருக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க, நம்ம பாண்டிவில்லாரில் வந்துட்டு சிவகாசியிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு குஜராத்தில் உஞ்சாங்கிற ஊருக்கு போகிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். வாட்டர் வாஷ் பண்ணிட்டுங்க வண்டியை பட்டறையை நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ வந்துங்க வண்டிகிட்ட போய் புது டயர் எடுக்கணுங்க. MRF tyre எடுக்க போகிறோம். S3K4 ஒரு 2 செட் எடுக்கணும். அது மாட்டுறதை பார்ப்போம். அடுத்தது ரேடியேட்டரு கூலண்ட் வாட்டர் ஊற்றணுங்க. அப்புறம் இன்ஜின் ஆயில் மாற்றணும். இது எல்லா வேலையுமே கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்பா முன்னாடியே போயிட்டாரு பட்டறைக்கு. நம்ம இப்போ தாங்க போகிறோம். போகிற வழியிலங்க அப்படியே முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே வண்டிகிட்ட போயிட்டு இருக்க வேலையெல்லாமே நம்ம கண்டினியூ பண்ணலாங்க வீடியோவில். நம்ம ஊரில் பாருங்கள், பழைய காலத்து முருகன் கோயில். இப்போ தாங்க சாமி கும்பிட்டு அப்படியே வண்டிகிட்ட கிளம்பலாம்.
வண்டி பாருங்க, வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தக தக தகன்னு மின்னுது. வாங்க அப்படியே ஒவ்வொரு வேலையாக கண்டினியூ பண்ணலாம். கடையிலிருந்துங்க ஆட்டோவில் அனுப்பிச்சுட்டாங்க 2 செட் டயரு. பக்கத்துலேயே தாங்க பஞ்சர் கடையும். அப்படியே நீட்டாக ஃபிட் பண்ணலாம். நம்ம எடுத்துருக்கிறது வந்துங்க MRFல வந்து S3K4 எடுத்திருக்கோம். இது நல்லா டயர் மைலேஜ் வருதுங்க. அதனால தான் இப்போ வண்டியில் ஃபுல்லாகவே இது போடுறோம்.
வால் செக் பண்ணுங்க. அப்புறம் அந்த கூலண்ட் வாட்டர் லீக் ஆகுது இல்லைங்க, அது ஒரு சின்ன ஒரு ஓசுங்க, அதுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு, அதையும் மாற்றணும். அடுத்து வாங்க டயர் மாற்றுறது, அப்புறம் கூலண்ட் ஆயில் ஊற்றுறது, அப்புறம் இந்த கல்ஃப் ஆயில் ஊற்றுவோங்க, அதெல்லாமே பார்ப்போம். இன்ஜின் ஆயில் எல்லாமே ஃபில்ட்ரு மாற்றுவோம். டயர் மாற்றலாங்க. இந்த 2 செட்டு தாங்க மாற்ற போகிறோம். ரேடியேட்ரு தண்ணி கழட்டி விடலாங்க.
பைப் வந்து கீழே இறங்கி கழட்டணுமா, மேலே தான் கழட்டிக்கலாமா?
சைடில் போய் கட்டணும்.
சரி சரி,
அப்படியே ஓடிட்டு விடு. அப்படின்னா ஓடிட்டு வீல் சுத்துறியா?
இந்த ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பாங்களா, அப்படியே பார்க்குற மாதிரி?
அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
சரி சரி,
அப்படியே சுற்றி விட்டு வீலில் கீரில் போட்டு சுற்றணும்.
சரி சரி,
இன்ஜின் சுற்றினா தான் வால்வு ஓப்பன் ஆகும்.
சரி சரி.
அடுத்தது வாங்க பழைய இன்ஜின் ஆயிலெலாம் கழட்டி விட்டுருவோம். இனிதாங்க போகணும், போய் எல்லாம் ஆயிலு ஃபில்டர்லாம் வாங்கிட்டு வரணும் கடையில் போயிட்டு. ஆயில் ஃபில்டர் வந்து நம்ம மெக்கானிக் அண்ணே வாங்கிட்டு வந்துட்டாருங்க ஃபஸ்ட்டு. ஃப்ளீட் கார்டு கம்பெனிங்க, அது வந்து ஒரிஜினல் ஃபில்டருங்க ஃப்ளீட் கார்டு.
இப்போ தாங்க ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு வாங்கியிருக்குங்க ஃப்ளீட் கார்டு. அங்கே போய் மாட்டும் போது பார்ப்போம். கூலண்ட் வந்துங்க டிவிஎஸ் கம்பெனி வாங்கியிருக்கோம். அடுத்தது கல்ஃப் வந்து டியூரோமேக்ஸுங்க. இன்ஜின் ஆயில் 18 லிட்டருங்க வாங்கியிருக்கு. போயிட்டு எல்லாத்தையும் மாற்றலாங்க.
தல
இன்ஜினை டைட் பண்ணிட்டீங்களா? ஆ ரைட், ஓகேண்ணா.
அதெல்லாம் தலை கரெக்டாக இருப்பார். விரட்டாதீங்க ஐயா தலைவரே, அவர் போய் விரட்டிக்கிட்டு வந்து நான் சொன்னா கோப்பா நீங்கள் ஊருக்கு கிளம்பு. ஆமாம், ஊருக்கு கிளம்பு பாப்பேன்.
வந்துடுச்சா?
இன்னும் ரொம்ப ஊற்றக்கூடாதுண்ணா, கொஞ்சம் இருக்குது, குறைக்கி ஊற்றிக்கிறீங்களா?
ம் ஓ சரி சரி சரி. ஆ டப்பாவில் மட்டும் ஊற்றி கொடுத்துட்றீங்களா?
ம்,
நம்ம அந்த டப்பாலே ஊற்றிக்கலாங்கப்பா, அந்த கூலண்ட் ஊற்றின டப்பா இல்லையே.
இதுலேயே ஊற்றிங்க.
இதுலையா?
ஆ
ம்,
ஆ இதுலேயே ஊற்றிக்கலாம். என்ன மணி?
இல்லை கீழே வச்சு தான் ஊற்றணும். இந்த சொம்புல கொஞ்சம் குறை, இதில் ஊற்றி ஊற்றலாமாண்ணா?
ஆ ஊற்று, கலாசில் ஊற்று, கலாஸ்.
ஆ,
கலாசில் ஊற்றி ஊற்றிக்கிங்க. 2 டயர் மாட்டியாச்சுங்க, இன்னும் 2 டயர் மாட்டணும்.
என்ன பண்ணுறதப்ப சும்மா இருந்துக்கிறதுக்கு?
வேண்டாம் கடை வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு மறுபடியும் வந்து கடை வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சும்மா இருக்க முடியல.
மணிக்கு நேரம் நல்ல நேரம் இருக்குது.
ஆ
ஏன்னா மணிக்கு நல்ல நேரம் இருக்குது, அதனால பேர் வந்து வாங்குறாங்க.
இல்லை, மறுபடியும் வந்து வீட்டில் சும்மா இருக்க முடியலையா? என்கிட்ட சொல்லியிருந்தா வேலையாக சொல்லியிருப்பேன். நான் அந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாரு. ஏன்னா
ம்.
ஏய் ஆ என்கிட்ட சொல்லியிருந்த வேலையாக சொல்லியிருப்பேன்ல. வருமானம் இருக்குது, சும்மா ஒன்றும் இல்லை. என்னையும் விட மாட்டேங்கிறாரு. ஏய் வாடா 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 அப்படின்னு எங்கே போனாலும் சரி நான் பேர்
வாங்க, மீதி இருக்கிற 2 டயர் மாட்டுவோம். ஒரு டயருக்கு ஏர் பிடிக்கிறாங்க. ஏன்னா நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வண்டிங்க. இங்கே பாடி பில்டரில் கொஞ்சம் வேலையாகிட்டு இருக்கு. அதை அப்படியே பார்க்கலான்ட்டு வந்தோம். இல்லை பிளாட்ஃபார்மு சைடு பலகையில் அடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை ப்ளைவுட் போட்டிருக்காங்க.
நம்ம வண்டியை வேலை முடிஞ்சதுங்க. சரியாக வீடியோ எடுக்க முடியலங்க என்னால். ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று சரியான காற்றுங்க. அந்த ஆடி மாதம் ஃபுல்லாக வெறும் புழுதியாக பறந்துட்டு இருக்குங்க. அது இல்லாமல் சைடில் பட்டையில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சுங்க. அதனால் என்னால் சரியாக வீடியோ கவர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் டயர் மாற்றுறது ஃபுல்லாகவே கவர் பண்ணலான்னு பார்த்தேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். போயிட்டுங்க. இன்னும் ஸ்டெப்னி மட்டும் வரணுங்க. வந்துச்சுன்னா அந்த ஸ்டெப்னிங்கிற பாருங்க, அந்த டயர் ஒன்று மேலே ஏற்றணும்னு சொல்லியிருந்தேன்லங்க, இந்த பட்டை ஏறி ஆனது. அது வந்தோடனையும் அதை மட்டும் ஏற்றிட்டு கிளம்பலாம். கிளம்பும்போது காட்டுறேங்க. 12 டயருமே MRF மாட்டியிருப்போம். அதை அப்படியே பார்த்துட்டு என்னென்ன வேலை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிட்டு கிளம்பலாம் டியூட்டிக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, நீ தான் சொன்ன இங்க ஒண்ணு போடணும்னா நான் அந்தாண்டி ஒண்ணு போடணும்னா.
இப்போ நாமக்கல்ல உள்ள டவுனுக்கு போகிறலங்க, அந்த மேம்பாலத்தை தாண்டி வந்துட்டோம். போயிட்டு வாங்க அப்படியே அந்த 12 டயர் பார்ப்போம். இது MRFங்க, இப்போ போட்ட புது டயரு. புதுசெல்லாம் தூக்கி ஃப்ரண்டில் போட்டாச்சுங்க. இதுவும் புதுசுங்க, MRF front 2 ஆக்சிலையும் MRF போட்டோம். இது வந்துங்க, இதுவும் போன ட்ரிப் போட்டது, போன ட்ரிப்புங்கிற மாதிரிங்க. இது போட்டு ஒரு 4-5 மாதம் இருக்குங்க. இது MRF S3K4. இதுவுங்க MRF S3K4 தான். எல்லாம் ஃப்ரண்ட்லேருந்து தூக்கி பேக்கில் போட்டாங்க. இது பாருங்க, அந்த நேற்று லாஸ்ட் இயரில் பார்த்துருப்பீங்க, அந்த பட்டை மாதிரி ஏறிச்சலங்க. அதுக்கு வந்து இது வந்து பேப்பரிங் பேஜ்னு சொல்லுவாங்களாமாங்க. அப்படியே போட்டு ரப்பர் வச்சு அடுப்பில் ஹீட் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்கங்க. இனி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க, லைஃப் வரும். போட்டு தயார் வரைக்குமே ஓட்டிடலாம். இது வந்துங்க, இது MRF S3K4 தான். எல்லாமே நம்ம வண்டியில் இப்போ இருக்கிறது எல்லாமே இதுதாங்க S3K4. ஒரே ஒரு செட்டு மட்டும் S1M4 வரும். இது வந்து அந்த ஸ்டெப்னி டயருங்க. இது வந்து இப்போ தான் அந்த ரப்பர் போட்டு ஒட்டினால 5 மணி நேரம் கழிச்சு தாங்க காற்று பிடிச்சி போட சொன்னாங்க. அதனால் நம்ம போகிற வழியில் காற்று பிடிச்சி டயரை மாற்றிட்டு இந்த ஸ்டெப்னி பின்னாடி ஏற்றிக்கலாம். இது ரெண்டும் புதுசுங்க. இப்போ போட்ட MRF S3K4 இப்போ போட்ட டயரு. இங்கே தொப்பூர் மேட்டில் பாருங்கள், வண்டி ரிப்பேர் நின்றுச்சாட்டிருக்கு. அப்படியே பிளாக் ஆயிடுச்சுங்க பின்னாடி. மொத்தம் 2 வண்டி அப்படியே நின்றுச்சுங்க. ஏற முடியல என்னன்னு தெரில.
இந்த வண்டியிலே தங்க மாட்டேன்.
ஆ
என்னடாச்சு?
என்னமோ உள்ள ஷார்ட் ஆக ஆகுங்கிறாங்க.
இது BS4 BS6ஆன்னு தெரிலங்க. சென்சார் போல் ஏதோ பார்த்துட்ருக்காங்க. நல்லா பார்க்க போதுங்க இனிமேட்டு. கரெக்டாக ரைட் லைன் ஒன்று, லெஃப்ட் லைனில் ஒன்று. இப்போ நம்ம போகிற மாட்டிங்களா, இந்த மாதிரிலாம் தாங்க வண்டி ஏறி ஏறி பாஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம்.
ட்ரெய்லர் வந்து ஏறி கிடக்குது.
நல்லா பிளாக்காக போகுதுங்க இனிமேட்டு. இப்போ பெரியாம்பட்டி வந்தாச்சுங்க, தருமபுரி தாண்டி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. போயிட்டு முன்னாடி ஊரில் மீன் இருந்தால் எடுத்துக்கலாம். இங்கே ரெண்டு பேட்டரி இருக்குது பாருங்கள். நம்ம ஃப்ரெண்டு வண்டிக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்காருங்க. இருக்க பேட்டரி வீக் ஆயிடுச்சுங்க ஒரு வண்டியில். அதனால் சொல்லிவிட்டாங்க, வண்டியில் வந்து கொடுத்தாங்கங்க. அப்படியே அவங்க ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்காங்க ஜாம்நகர்லேருந்து. போய் அவங்களுக்கு அப்படியே அங்கே கொடுத்துருவோம். அப்பா வந்து மீன் எடுத்துகிட்டு இருக்காருங்க. ரோகு எடுக்கிறேங்க, வேறு எந்த மீனுமே இல்லைங்க. நேற்று வந்து நம்மளால் அந்த ஃபில்ட்ரு மாத்திரத்தெல்லாம் பார்க்க முடியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் ஃபில்ட்ரு மாட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் இன்ஜின் ஆயில் மாற்றிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் டயர் மாற்றுறதுனால நம்மளால் கரெக்டாக வீடியோவே எடுக்க முடியலங்க நேற்று. ஏர் ஃபில்டரும் இதாங்க, ஏர் ஃபில்ட்ரு இதுவும் மாற்றியாச்சு. ஆயில் ஃபில்ட்ரு வந்து அடியில் இருக்குங்க. அந்த பக்கம் வந்து இன்னொரு டீசல் ஃபில்ட்ரு இருக்கும். இங்கே ஒரு டீசல் ஃபில்ட்ரு பாருங்க. வாங்க ஃபஸ்ட்டு உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். கல் உப்பு இல்லையாங்க?
தூளுக்கு தான் கல் இது அலாசரேன். இப்படி அலாசன்னு வச்சுட்டாங்க உனக்கு அழுக்கு பூரா எல்லாம் போயிருந்துச்சுங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா அழுக்கு அந்த குடல்ல இருக்கிற அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட் எடுத்து தான் இருக்கும்.
அதாங்க. மீன் போடலாமாங்கப்பா?
ஆ போடலாம்.
போடுங்க. வாங்க மீன் போடுவோம். தட்டை கொஞ்சம் அந்த கையில் வைங்கப்பா.
போட்டுங்க. எவ்வளோ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுமாங்கப்பா?
கரெக்டாக 5 நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா கொல கொலன்னு ஆகி போயிடும்.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சுங்க அப்படியே போய் ஓரம் கட்டி நீட்டாக சாப்பிடுவோம். ரோவில் வந்து முள் அதிகமாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏங்கப்பா?
ஆமாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் முள் கொஞ்சம் எச்சா இருக்கும்.
அதான் அதான்.
கட்லாவாக இருந்ததுன்னா முள் இருக்காது.
ஆ ஆ டேஸ்ட் அது கொஞ்சம் கம்மியாக
முள் இருக்கும், ஆனால் இருந்தாலும் இதில் தான் அதிகம்.
ஆ ஆ.
பாறை எடுத்துருந்தோம்னா முள்ளே இருக்காது.
இப்போ தாபஸ்பேட்டை பக்கம் வந்தாச்சுங்க, கர்நாடகா. டயரில் நிறைய கல் இருக்குங்க, சவுண்ட் அப்படியே கேட்டே இருக்குது. அதெல்லாம் இறங்கி பார்த்துக்கணுங்க, இல்லைன்னா நம்ம லாஸ்ட் ட்ரிப்பில் அந்த பட்டை எரிச்சல அந்த மாதிரி கூட எதாவது இருக்க சான்ஸ் இருக்குது. சின்னதாக இருந்தால் கூட அப்படியே உள்ளே போயிடும். ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, புது டயர் எடுத்தால் எப்பயும் ஃப்ரண்டில் போடுறாங்க அப்படின்னு. ஏன் ஃப்ரண்டில் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னங்க, டயர் வந்து ஃப்ரண்ட் ஃபஸ்ட் ஆக்சில் செகண்ட் ஆக்சிலில் வந்து நல்லா கண்டிஷனாக இருக்கணுங்க. இல்லைன்னா இன்கேஸ் பஞ்சர் ஆச்சுன்னு வைங்களேன், அப்படியே உட்காந்துரும். அதுக்கப்புறம் கட்டை வச்சு ஜாக்கி வச்சு தாங்க ஏற்றணும். அப்படியே வண்டி மூவ் பண்ண முடியாதுங்க, டிஸ்க்கு பெண்ட் ஆகி போயிடும். அடுத்ததுங்க அது எப்படி சொல்கிறதுங்க, டயர் வந்து எந்த ஜோடி வந்து தேஞ்சிருக்கோ அதை தூக்கி டம்மியில் போட்டுருவோங்க. நல்லா இருக்க டயர் வந்து இதில் போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா மெயின் ஆக்சிலில் போடுவோம். அப்படி இல்லைன்னா புது டயர் எடுத்தோம்னா ஃப்ரண்ட் ஆக்சில் போடுவோங்க. அப்படி ஃபஸ்ட்டு ரெண்டு ஆக்சில் டயர் நல்லா இருக்குது அப்படின்னா புது டயர் எடுக்கிற கண்டிஷன் இந்த க்ரௌண்டில் தேஞ்சதுன்னு வைங்களேன், இந்த ஆக்சிலில் தூக்கி இதில் மாட்டிடுவோங்க. இதில் தேஞ்சதை வந்து தூக்கி டம்மிக்கு மாட்டிட்டு டம்மியில் வீக்காக இருக்கிறத ஸ்டெப்னிக்கு ஏற்றிடுவோங்க. அப்படி இல்லைன்னா கேசிங்க்கு, அதாவது சேல்ஸ் பண்ணிடுவோங்க. இந்த ரீபட்டன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து விற்றுருவோம். இப்போயும் நம்ம டயர் எடுத்தோம் பார்த்தீங்களாங்க, அதை இந்த 2 செட் டயர் எடுக்கவும் இங்கே நான் அந்த சொல்லியிருந்தேன், அந்த அப்போலோவும் சைனா டயரையும் விற்றாச்சுங்க, கேசிங்க்கு விற்றாச்சு. ஸ்பெசிஃபிக்காக ரீசன் எதுவும் கிடையாதுங்க, ஃபஸ்ட் ஆக்சிலே இப்போ செகண்ட் ஆக்சிலில் போடுறோம் அப்படின்ட்டு. எந்த டயர் வந்து தேஞ்சிருக்கோ வீக்காக இருக்கோ அப்படியே ஆல்டர்னேட் பண்ணி போட்டுருவோங்க. ரொம்ப கொஞ்சம் தேஞ்சிருக்க டயரை வந்து டம்மி கொண்டு வந்துடுவோம் இந்த ஆக்சிலுக்கு. நல்லா இருக்கிறத வந்து க்ரௌனுக்கு போட்டுட்ருவோங்க. அப்புறம் எடுக்கிறது வந்து புதுசுக்கு, அப்படி இல்லைன்னா கூட க்ரௌனுக்கு கூட போட்டுக்கலாம். இப்போ சித்திரதுர்கா வந்தாச்சுங்க. நம்ம தெரிஞ்ச வண்டிக்காரர் ஒருத்தர் வந்தாருங்க, பார்த்து பேசிட்டு அப்படியே கிளம்பலாம். போகலாமாங்க. வியூ பாயிண்ட்டு பாருங்க, அப்படியே சூரியகாந்தி செடி அந்த பக்கம் மலை வர மாதிரி இருக்குங்க, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது.
இப்போ ஆல்மட்டி வந்தாச்சுங்க. அப்பா வந்து ஒரு 11:30 மணி இருக்குங்க டியூட்டி மாற்றிட்டார் ஹொஸ்பேட்டில். மணி இப்போ 1:30க்கு மேலே ஆகுதுங்க. அப்படியே பொறுமையாக போயிட்டு நம்ம போய் டீசல் அடிப்போம். அந்த கிருஷ்ணகிரியில் வந்துட்டுங்க அந்த குழி குழியாக ரோடு வெட்டி வச்சுருந்தாங்கல்ல, அது வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோ பார்த்தேன். ஆனால் இன்னும் அதை க்ளோஸ் பண்ண கிடையாதுங்க, அதே மாதிரி தான் இருக்குது. அப்பா தாங்க ஓட்டிகிட்டு போனார், நான் தூங்கிட்டேன் காலையில். அப்புறம் அப்பா தாங்க சொன்னார், ஒரு 3 கார் வந்து லைனாக ஒன்று பின்னாடி ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் தூக்கி ஓரம் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். அது எதுக்கு அப்படி அதை வெட்டி வச்சு சரி க்ளோஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, இன்னும் பண்ண கிடையாதுங்க. அதுக்கு அதை வெட்டி வச்சு தாங்க ஆக்சிடென்ட் நிறைய ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் ஆக்சிடென்ட் அங்கே ரொம்ப ரேர் தாங்க. வெட்டி வச்சதுக்கப்புறம் தான் டக்கு டக்கு டக்குன்னு அந்த குழி பார்த்து பார்த்து வந்து பிரேக் அடிக்கிறாங்க. பின்னாடி வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அடிக்கிறதுனால ஆக்சிடென்ட் ஆகுது. அது எப்போ க்ளோஸ் பண்ணாங்க என்ன ஒன்றுன்னு தெரிலங்க. பீஜாபுரம் வந்தாச்சுங்க. டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். பார்த்துருப்பீங்க, அண்ணன் வந்து முட்டைகோஸ் லோடு எதிர்பார்த்துருக்கு. முன்னாடி 3 தமிழ்நாட்டு வண்டி நிற்கிது. அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. ஏதோ மார்கழி மாதம் மாதிரி இருக்குங்க குளிர் கர்நாடகாவுக்குள்ளே. உள்ள பாயிண்டில் விட்டுட்டு அப்புறம் அப்பா எழுப்பிக்கலாம். டீசல் அடிச்சிட்டுங்க, டியூட்டி மாற்றியாச்சு. மணி இப்போ 4:15 ஆகுதுங்க. இப்போ நான் படுத்து தூங்குறேங்கப்பா.
சரி தங்கம். ஆ
அப்புறம் காலைல அங்கே தெம்பூர்ணி பக்கம் இது அதுக்கு முன்னாடி எழுப்பிவிடுங்கப்பா.
ஆ சரி தங்கம்.
இந்த ரிலையன்ஸில் அங்கே பீஜாப்பூரில் பார்க்கிங் பெரிய பார்க்கிங்க. ஒரு 30-40 வண்டி பக்கம் நிறுத்தலாம். சரிங்க, மறுபடியும் பார்ப்போம் நம்ம அடுத்த வீடியோவில். அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே பார்க்கலாங்க, எந்தெந்த ரூட் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறத.